ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு திருவாரூர் மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அப்பொழுது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்திற்கு தண்டலை ஊராட்சிக்கு உட்பட்ட மேப்பாடி, மேமங்கலம், விளமல் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களது நிலங்கள் அரசுக்கு வழங்கினார்கள். அப்பொழுது நிலம் வழங்கிய எங்களுக்கு அரசு அலுவலகங்களில் தகுதிக்கேற்ப வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்பொழுது ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த பணிகளை நிலம் வழங்கிய எங்கள் பகுதி மக்களுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டருக்கு கோரிக்கை மனு அளித்தனர். இந்த நிலையில் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் தண்டலை ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்களுக்கு பணி வழங்காமல் மற்றவர்களுக்கு வழங்குவதாக குற்றம் சாட்டி ஒப்பந்த அடிப்படையில் நிலம் வழங்கிய எங்கள் கிராம மக்களுக்கு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மற்றும் சிஐடியு அமைப்பினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.